Hi friends, welcome to SQ Vlogs Tamil. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் TEXVALLY global market shopping mall. இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் ஈரோடு மாவட்டம் பைபாஸ்லேயே இருக்குங்க TEXVALLY. இந்த ஃப்ரண்டில் ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள், அதுதான் ஹோல்சேல், ஃபுல் ஹோல்சேல். இது வந்து shopping மால், இது டெக்ஸ் வேல்வின்னு சொல்லி GLOBAL MARKET. இது வந்து shopping மால். இது ground floor, first floor second floor தான் இருக்குது. மொத்தம் கணக்கு பார்த்திங்கன்னா 3. இது கிரவுண்ட் ஃப்ளோர். கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஈவினிங் தான் வந்தேன் கரெக்டாக 4 o'clock. Brother ஒருத்தர் காட்டன் ஷர்ட்டைங்க நல்லாயிருக்கும், லெலின் நல்லாயிருக்கும், சரி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தாருங்க. அவர் கூட வந்திருந்தேன். நல்லா இருக்குது shopping மால், நல்லாயிருக்கு. ஆனால் என்ன ரஷ் இல்லை, கூட்டம் இல்லை. ஒரு வேளை இன்றைக்கி என்னன்னு தெரியல. 4 மணிக்கு தான் வந்தேன். ஈவினிங் வந்து கரெக்டாக 4 மணி PM. கூட்டமே இல்லை, கூட்டம் கம்மி தான். அதிகமாக இந்த லேடிஸ் சம்மந்தப்பட்ட ஷாப் தான் நிறையா இருக்குது. ஆமாம், லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே அதிகம். இது இந்த கிட்ஸ்க்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இது நல்லா என்ஜாயபுளாக இருக்கும். குழந்தைங்களாம் வந்தால் நல்லாயிருக்கும். ட்ரெயின் இங்கேயே ஷாப்பிங்கே ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு வந்து விடுவாங்க. வாங்க மேலே போகலாம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து குளோபல் மார்க்கெட்டிங்னு சொல்லிட்டு shopping மால், பிராண்டட் ஐட்டம் கிடைக்கும். ஃப்ரண்டில் ஒரு பில்டிங் இருக்குது, அதுதான் ஃபுல் ஹோல்சேல். அதுதான் உங்களுக்கு ரீட்டைல் ஹோல்சேல் எல்லாமே கிடைக்கும். இது இந்த ஜவுளி வர்த்தக சங்கமெல்லாம் சேர்ந்து, வியாபாரி சங்கம்லாம் சேர்ந்து இந்த shopping மால் ஃப்ரண்டில் இருக்கிறது அந்த டெக்ஸ் வேல்யூன்னு சொல்லிட்டு தனி பில்டிங் இதெல்லாம் அவங்க கட்டினது. எல்லாம் ஓரளவுக்கு மல்டி மில்லியனர் காட்டன் மில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கட்டின பில்டிங் இந்த பில்டிங் GLOBAL MARKET. இதுவும் அந்த ஃப்ரண்டில் இருக்கிற பில்டிங். அது ஃபஸ்ட்டு, இது செகண்டு. இது வந்து shopping மால் மட்டும்தான். அது ஃப்ரண்டில் உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜவுளி ஹோல்சேல், அது பெரிய மார்க்கெட்டிங். அது தனித்தனி கடை. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கடை இருக்கும், தனித்தனி கடை. அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது வந்து shopping மால் மட்டும்தான்.
இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மால்லே பார்த்திங்கன்னா தனித்தனி ஷாப் இருக்குது, தனித்தனி கடைகள் இருக்குது. பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஐட்டம் தனியாக இருக்குது, லேடிஸ் தனியாக இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா தனித்தனி ஸ்ட்ரீட்டு உள்ளே போகுது, நிறையா கடைகள் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்குறதுக்கு ஒன்றுமே ப்ளைனாக ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியுது. உள்ளே வந்தீங்கன்னா ஸ்ட்ரீட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் போகுது, அதில் ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட்டு, அது ஒரு லெஃப்ட்டு ரைட்டு, அது மட்டும் ஸ்ட்ரீட் நிறையா கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே போகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச இது ஃபுல்லாக ஸ்ட்ரீட் தான், இது ஃபுல்லாக ஸ்ட்ரீட் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா 30 கடை இருக்குது, இன்னொரு ஸ்ட்ரீட்டில் ஒரு 30 கடை இருக்குது. அந்தமாரி லைனாக கடைங்களே கிட்டத்தட்ட ஒரு 300 கடை வர மாட்டுது. நிறையா ஒரு ஸ்ட்ரீட் போகுதுன்னா அதில் ஒரு ரைட் எடுத்தால் அங்கே ஒரு ஸ்ட்ரீட், அப்படியே 4 ரோடு மாரி மால்லே வந்து இந்தமாரி ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக கடை இருக்குது, தனித்தனி கடைங்க. மெயினாக உங்களுக்கு வந்து லேடிஸ் கிட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுத்து நிறையா ஷாப் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் கடைங்க இருக்குது. இது பார்க்குறதுக்கே கிட்டத்தட்ட நான் கூட சிம்பிளாக இருக்குன்னு நினச்சேன், உள்ளே போனாவே இது ஆஃப் டே ஆக மாட்டுது வெளியே வர்றதுக்கு. அவ்வளோ கடைங்க இருக்குது. பொறுமையாக பார்த்தா ரேட் பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம shopping மால் தான், ஆனால் shopping மாலில் இங்கே ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஜவுளி வர்த்தகம் பண்ணுறதுனால ரொம்ப கம்மியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் TEXVALLY ஈரோடு பைபாஸில் இருக்குது. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you.